வேற யாராவது நமக்கு துரோகம் பண்ணா பரவாயில்ல, நாம போட்ட சாப்பிட்ட சாப்பாடை கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணி சாப்பிட்டுட்டு நமக்கு விரோதமாக துரோகம் பண்ணுகிறோம், அதுதான் மனிதர். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் இப்படி யாரையாவது குறித்து பேசினா அவர் சொன்ன அடிக்கடி சொல்கிற வார்த்தை People Are People. தமிழில் சொல்லி பார்ப்போம், மனிதர்கள் மனிதர்களே. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். போன வாரம் நான் அவரை மீட் பண்ண, நான் அவருக்கு இந்த ஆலோசனை சொன்னேன். அவரை சிரிச்சிட்டார். நான் பலமுறை சொன்னதை எனக்கே ரிப்பீட் பண்ணிட்டீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். People are the people. மனிதர்கள் ஆ எப்பவுமே மனிதர்கள் தான், மனிதர்கள் தான். அவங்க தெய்வம் கிடையாது, அவங்க பரிசுத்த ஆவி கிடையாது, சர்வ வல்லமை உள்ளவங்க கிடையாது. எவ்வளோ பெரிய பதவியில், எவ்வளோ பெரிய பணக்காரர், எவ்வளோ பெரிய அன்புள்ளவங்களா இருக்கட்டும், ஒரு நாள் அவங்க மனம் மாற வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் அவங்க நமக்கு விரோதமாக எடு எழும்பிவிட வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஒரு நாளும் நமக்கு இருக்கிற மனித பலத்தை அவன் சகாயமாக, நம்பிக்கையாக, பெருமையாக நமக்குள் இருக்கக்கூடாது. கர்த்தர் ஒத்தாசை தரவும் விழப்பண்ணவும் என் ஆண்டவர் ஒருவரே வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.